ஏ சரஸ்வதி, பின்னாடி பாரு யார் வந்திருக்கான்னு.
என் தங்கம், தங்க மக. ஏ என்னடி சொல்லவே இல்லை நீ வரேன்னு. அஞ்சு குட்டி அப்பாட்ட சாயங்காலத்துக்கு வரப்பான்னு காலையிலே வந்துட்டேன். ஏம்மா ஆஃபீஸ் போகும்போது என்னை கொண்டு போய் எங்கள் வீட்டில் விடுறீங்களாங்க, ஈவினிங் பிக்கப் பண்ணிக்கிறீங்களாங்கன்னு கேட்டேம்மா. சரி அஞ்சு வா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அப்படியே கீழே விட்டுட்டு போயிட்டாங்கம்மா. லேட் ஆயிடுச்சா, நானும் கிளம்பணும்னு ஐடியா இல்லை. அப்புறம் திடீர்னு அவருக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டு பார்த்தா டைம் ஆயிடுச்சு. சரி அஞ்சு சீக்கிரம் கிளம்பு, 10 மினிட்ஸ் தான் இருக்குன்னு சொன்னார். டக்கு டக்கு டக்குன்னு நானும் கிளம்பிட்டேம்மா. அப்புறம் வர வழியில் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு ரொம்ப லேட் ஆயிட்டு, ஐயோ ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அத்தை மாமாட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு கீழே விட்டுட்டு கிளம்பிட்டாங்கம்மா. அப்புறம் வீட்டுக்கு வரலன்னு எதுவும் நினைக்க வேணாம்னு சொன்னார். ஈவினிங் வராராம். அப்படியாம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறதானே முதல்ல. சரி சாப்பிட்டியா, வா சாப்பிடலாம். அப்பாவுக்கு காலையிலே ஃபோன் பண்ணிட்டு விஷ் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆமாம்மா, ஃபாதர்ஸ் டே இல்லை, தந்தையர் தினம், அப்பாக்களுக்கெல்லாம் தினம், அதனால தான்மா விஷ் பண்ணேன். நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சேன், அதே மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். அண்ணெல்லாம் விஷ் பண்ணாங்களாம்மா? உன்கிட்ட பேசிட்டு அப்பா திட்டிகிட்டே கிடந்தாரி. மாவனும் ரெண்டு பேரும் இருக்கானுவோ, ஒருத்தனாவது நமக்கு விஷ் பண்ணானுவலா அப்படின்னு பார்த்தா அருணும் அண்ணங்காரனும் சேர்ந்து ஒரு வாட்ச் வாங்கியிருப்பானுவ போல. அருணு கொண்டு வந்து சர்ப்ரைஸாக அப்பாட்ட நீட்டிட்டான். அப்பாவுக்கு அதை பார்த்தோன்னா ஒரே சந்தோஷம் தாங்கலடி. <laughs> கொண்டே பீரோக்குள்ளே பத்திரமா வச்சிருக்கேன்னு வச்சிருக்காரு மனுஷன். என் கையில் கட்டிக்கிற கூடாதா? ஏ போ சரஸ்வதி, எங்காவது போனாதான் கட்டிக்கிறவேன்ட்டாரு. என்னம்மா சொல்ற? அருண் அண்ணா பெரிய அண்ணனுமா? பரவாயில்லையே, சூப்பர். மா சோனி எங்க? தம்பி பையன் எங்கம்மா? ஷீலானி பாப்பா எல்லாரும் எங்க? ஆமாடி, அருண் அண்ணனும் பெரிய அண்ணனும் தான். சோனி வந்து ஊருக்கு போயிட்டா, எப்போ வரான்னு தெரியல. நீ வர தெரியாது, இல்லைன்னா கூட இருந்திருப்பா போல. ஆனால் ஷீலா நீ வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, வந்துருவா அவ மத்தியானத்துக்கு. சோனி என்னம்மா ஊருக்கு போயிட்டா? சரி தம்பி பையில பார்க்கணும், எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது, ஊருக்கு போயிட்டாலே. மா வந்துருவாளா? வர சொல்கிறீங்களா? அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காடி, அவங்க அக்காலாம் வந்திருக்காங்கன்னு. வாராளா என்னன்னு தெரியலையே. சொன்னோம்னா கோச்சுக்கிறாளோ என்னமோ. ஏம்மா சொல்லலாமா? சரி அருணனை வரட்டும், அவங்ககிட்ட சொல்லி பார்ப்போம். அருணை போய் கூட்டிகிட்டு வர சொல்லுவான். அப்புறம் என்ன பண்ணுறது, நீனும் சாயங்காலத்துக்கு போகணுங்கிற, அப்புறம் சொன்னால் தானே அவன் கூட்டிகிட்டு வர்றதுக்கு சரியாக இருக்கும். அருண் வந்தோடனே சொல்லுவோம், கூட்டிகிட்டு வரட்டும். என்னடி? ஆமாம்மா, நானும் சாயங்காலத்துக்கு போகணும், இவர் வர சொல்லியிருக்காரு. அங்கே இல்லைனா சமையல் வேலை இவருக்கு சமைக்கவே தெரிய மாட்டேங்குமா. ஏதோ உப்புமா மட்டும் கிண்டுவார் போல எப்பாவது, வேறு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாமே நானே பண்ணுற மாதிரி தாம்மா இருக்குது. அதனால் ஆஃபீஸ் கிளம்புறப்ப நான் இருக்கணும், அதுதான் கஷ்டம். என்கிட்ட என் பிள்ளை பொறுப்பாக இருந்தால் சரிதான். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் செக்கப்புக்கு போனியாம்மா? சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிட்ட. எனக்கு அது ஒரு வருத்தம் தான் இருக்குது. ஏம்மா நீ இந்த குழந்தைய சுமந்துக்கிட்டு? வேண்டாம்மா, என்னை நம்பி வந்த ஒரு உயிர்மா, அந்த உயிரை நான் கொல்லலாமா? அதனால தான் எனக்கு உறுத்திட்டே இருந்துச்சு. இந்த உயிரை நம்ம கொல்லவே கூடாதுன்னு முடிவு பண்ணேன். மா விடுமா, இருந்துட்டு போட்டோம், நம்மளால ஒரு உயிர் வாழட்டுமா. சரி எங்கிட்டோ அதுக்கு மேலே உன் பெரிய நான் என்னத்த சொல்ல. சரி சரி வா உக்காரு. ஆஸ்பத்திரிக்கு போனீல்ல, செக்கப்புக்கெல்லாம் அடிக்கடி போறியா? ஆ முந்தா நேற்று கூட கூட்டிகிட்டு போயிட்டு தாம்மா வந்தாரு. ச்சே, இப்படிப்பட்ட மர்மம் கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்டி. ஏங்க
சரவணன் தம்பி வந்து கடவுள் கொடுத்த வரம் சரஸ்வதி. அதெல்லாம் எனக்கு அதை நினைச்சாவே ரொம்ப சங்கடமா இருக்கு. சரி பரவாயில்ல, பிள்ளைய உட்கார சொல்லு.
அச்சச்சோ, கொஞ்ச நேரம் பாப்பா கூட தம்பி கூட விளையாடலாம். நானும் வந்தேன். யாருமே வீட்டில் இல்லாமல் போச்சே, என்னடா பண்ணுறது? சீலானே காலையில் ஊருக்கு போயிட்டாவளா? ஏன் அவங்க போனாங்க தெரியலம்மா. அவள் அம்மாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. இவ அக்கா வந்திருக்காவன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவளோட நம்ம ஏதாச்சும் சொல்ல முடியுமா என்ன? அவ்வளோ இஷ்டத்துக்கு தான் போவாள். நம்ம எதுவும் கண்டுக்கிறது இல்லை. சரி யாரோ எங்கிட்ட போயிட்டு வாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறதுமா. ஏண்டி இப்போ உன் நாத்தனார் எதுவும் ஒன்று பேசுறது இல்லைல்ல? இல்லைம்மா, அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்ல, நல்லா தான் பேசுகிறாங்க. ஆனால் அவங்கள சுயரூபமே அப்படிதாம்மா. திடீர்னு நல்லா பேசுவாங்க, திடீர்னு ஒரு மாதிரி கோவப்படுவாங்க, திடீர்னு ஒரு மாதிரி திட்டுவாங்க. அவங்களோட சுயரூபமே அப்படிதாம்மா. அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. அதனால நானும் பெருசாக எதுவும் கண்டுக்கிறது இல்லை. சரி விடுமா, என்ன பண்ண, ஒவ்வொருத்தவங்க அப்படின்னா நம்மளும் விட்டு விலக வேண்டியதுதான்.
சரஸ்வதி, என்ன சமைக்க எடுத்துட்டு வரட்டும்? அஞ்சு கிட்ட கேளு. அஞ்சுமா, என்னம்மா சமைப்போம்?
பரவாயில்லப்பா, எனக்கு வாமிட்டிங்காக வரும். எனக்கு எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது இப்போ அதிகம். ஏய், உனக்கு பிடிச்ச மீனா சொல்லு. மீன் அப்பா வாங்கிட்டு வர சொல்லு, நான் குழம்பு வைக்கிறேன். யாருமே வீட்டில் இல்லாமல் போர் அடிக்குதுமா. வேண்டாம்மா எனக்கு எதுவுமே. நீங்களாம் இல்லை, சோனி இல்லை, நம்ம மட்டும் எதுக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு வேணாம். அண்ணி வந்துருவாடி. சோனியும் வர சொல்லிடுவான் அருண் வந்தோடனே. அப்புறம் என்ன உனக்கு? மா, பச்சை முரல் இருக்குல்ல, அந்த மீன் வாங்கலாம். பச்சை முரலா? சரி தங்கம். ஏங்க அது போய் 2-3 கிலோ எடுத்துட்டு வாங்க, பிள்ளைக்கு வறுத்து கொடுப்போம்.
ஆ சரி சரஸ்வதி, இந்த போயிட்டு எடுத்துட்டு வரேன். ஏம்மா இறால் எதுவும் வேணுமா?
இல்லைப்பா, எனக்கு மீன் மட்டும் போதும், மற்ற எதுவுமே வேணாம்ப்பா. அதெல்லாம் நினச்சாவே வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது, ஒன்றுமே பிடிக்க மாட்டேங்குது.
சரஸ்வதி, வேற மளிகை சாமான்லாம் ஏதாவது இல்லை? ஏதாவது இருந்தா பார்த்து சொல்லு, நான் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஒன்றும் இல்லைங்க, நல்லெண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. நல்லெண்ணெய்க்கும் அப்புறம் இந்த மீன் குழம்பு வறுக்க மசாலா வாங்கிட்டு வந்துருங்க, மீன் வறுக்க அது மட்டும் போதும். தக்காளி வெங்காயம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன், முந்தா நாள் தானே வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் இருக்குங்க, நீங்கள் இதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. நல்லெண்ணெய், மீன் வறுவல் மசாலா போதும். பா, அந்த முக்கத்து கடையில் சமோசா போண்டா போடுவாங்கல்லப்பா, அதில் வாங்கிட்டு வாங்கப்பா, எனக்கு ஆசையாக இருக்குது.
சரிம்மா அஞ்சு, அப்பா வாங்கிட்டு வர. வேற எதுவும் சாப்பிட்டதுக்கு வேணுமாம்மா? ஆசையாக எதுவும் இருக்கா?
பாப்பா, பேக்கரியில் போலி போடுவாங்களா, அதுவும்ப்பா. சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க, ஆசைப்படுறா.
ஆ சரி அஞ்சு, வாங்கிட்டு வரேம்மா.
அந்த பழத்தை கிட்ட எடுத்து வை, சோஃபா மேலே வைடி இருக்கட்டும். நான் போயிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கிறேன். ஏப்ல வேணாம் வேணாங்கிற, சாப்பிடு. அப்பா வேண்ட வந்தது. மா, இவ ஏமா அப்பா கூட பேசவும் மாட்றா, அப்பா வேண்டதை சாப்பிடவும் மாட்டேங்கிறா? ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு தெரியல. சத்யா, என்ன ஆச்சு? தாத்தா அம்மாவை அடிச்சு போட்டாங்க, அதான். என்னடா தங்கம் சொல்ற? மா, பாப்பா சொல்றது உண்மையா? ஆமா சித்தி, உண்மை உண்மை. ஆமாமா, அப்பாவுக்கு அவளுக்கு சண்டை வந்துருச்சு. எங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு இல்லையா? எனக்கு வசந்திக்க அதை அவ திட்டு, நான் வசந்தியை திட்டவும் அப்பா போட்டு அடிச்சு ஓட்டாருடி. எம்மா நிஜமாவா சொல்ற? சத்யா, என்ன பிள்ளை கல்யாணத்துக்கு அப்புறமா அப்பாட்டா உத வாங்குற? கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லி பேச்சு கேட்காம உத வாங்கினாலும் நீனே கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு போட்டு வெளுத்திட்டாரா? வாயை வச்சுட்டு இருக்கணும். வாயை அடிச்சா அப்புறம் வாயை அடிச்சா அப்படித்தான் அடி வாங்குவ. இதான் கதையா?
பாப்புக்குட்டி, நீ மட்டும் சொல்லலாம், இந்த விஷயத்த ஆத்தாமாக்கா யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கடி. நல்ல வேளை நீ யாரை சித்தி கிட்ட சொல்லிட்டியே. இல்லைன்னா யாராவது வாய் திறந்துச்சுக்கிறா பாரு. நீ வாய் திறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் சொல்லுதாவ நம்மள்ட்ட.
ஏய், என்ன சிரிப்பு? தின்னு ஒழுங்கா. ரொம்ப ஓவரா பண்ணாத சோனி. அப்பா ஏதோ ரொம்ப தான் ரொம்ப கோவத்தில் வசந்தி சித்திக்கே சப்போர்ட் பண்ணுறாருப்ல. அம்மா பாவம் இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் அம்மாவை திட்டுறாருப்ல. ஆனால் வசந்தி சித்திக்கு ஃபுல் சப்போர்ட்டு தெரியுமா?
வசந்தி சித்திக்கா? வசந்தி சித்தி தானே அம்மாவை தேவையில்லாம திட்டினாக. அப்பா ஏன் வசந்தி சித்திக்கு சப்போர்ட் பண்றாரு? லூஸ் ஆப்ல அவரு.
அதை கேட்க போகிறதுக்கு தான் என்னை அடிச்சதே.
நீ கேட்குற விதமாக கேட்டிருக்கணும், பேசுகிற விதமாக கேட்டிருக்கணும். லூஸ் மெண்டல் மாதிரி பேசியிருப்ப, கேட்டிருப்ப. அவர் அடிக்காம என்ன பண்ணுவாரு?
ரொம்ப பேசாதப்ல, சரியா? என்ன லூஸ் மாதிரி கேட்டாவ, என்ன லூஸ் மாதிரி பேசினாவ? ஆளை பாரு, உனக்கு தான் பேச தெரியும்னு பேசாத.
ஏய், அப்படி சொல்லல சத்யா. நீ அப்பா கிட்ட கொஞ்சம் விளக்கமாக பேசியிருக்கணும். உனக்கும் கோவம் வந்திருக்கும், கோவம் தாங்கியிருக்க முடியாது. நீ பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிருப்ப. அதான் அப்பா டென்ஷன் ஆகி அடிச்சிட்டாரு போல. சரி வீடு. யார் அடிச்சா? நம்ம அப்பா தானே. ஏய், சிக்கன் ரைஸ் பாப்பாக்கும் கொடுக்க கூடாதுன்ட்ட. அவளுங்க பார்த்துக்கிட்டே இருக்காளுங்கடி நான் சாப்பிட்றத. அவளுங்களுக்கு என்னடி, அப்பாவை எதுவும் வேற வாங்கிட்டு வர சொல்லுவோமா?
வேணாம் வேணாம், ரசம் சாதம் அவளுக்கு இருக்கு, நான் கொடுத்துக்கிறேன். அவர் வாங்கிட்டு வந்தது என் பிள்ளைங்களும் சாப்பிட வேணாம், நானும் சாப்பிட வேணாம், தேவையே இல்லை.
ஏய், கோவப்படாத சத்யா. நம்ம அப்பா தானே, வீடு. எவ்வளோ நேரம் கோவம் இருக்கு உனக்கு? அப்பா ஏதோ டென்ஷன் நம்ம பிள்ளைன்னு தான் அடிச்சிருப்பாரு, விடுப்ல.
நீ வேணா சாதாரணமாக எடுத்துக்கோ, என்னாலலாம் முடியாது.
ஆ அப்பா சொல்லுங்க. நானா சும்மா தம்பியை பார்த்துட்டு சோனியை பார்த்துட்டு வீட்டுக்கு வரலான்ட்டு தாப்பா வந்தேன். இங்கே தான் இருக்கேன். கிளம்புறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஏங்கப்பா, அஞ்சு வந்திருக்காளா? ஆமாடா, அஞ்சு வந்திருக்குது. சோனி தம்பியெல்லாம் பார்க்கணுமா? வரையில அப்படியே சோனியை கூட்டிகிட்டு வந்துரு. என்ன, நீ பாட்டுக்கு சோனியை விட்டுட்டு வந்துடாதடா. தம்பியை பார்க்கணுமா? சாயங்காலம் அஞ்சு போயிருமா. அவங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிருக்காரு. சாயங்காலம் வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்காருடா. தம்பியை மறக்காம கூட்டிகிட்டு வந்துரு. பிள்ளைய பார்த்துட்டு தான் போகணும்னு ஆசைப்படுது அஞ்சு. மறந்துடாதாருன்னு, சரியா? சொல்லவே இல்லை அஞ்சு வருதுன்னு. ஏங்கப்பா, அஞ்சுக்கு சாப்பிட ஏதாவது சமைச்சிங்களா? இல்லை காலையிலே சொல்லியிருந்தா கறி மீன் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வந்திருப்பேன். இப்போதான் வந்துச்சா? ஆஹா, மீன் நான் எடுத்துட்டு வந்து கொடுத்து அம்மா சமைச்சிட்டு இருக்குடா. அதெல்லாம் சமைச்சு முடிச்சிருக்கோம். சாப்பிட்றதான் வேலை. மரமாக வந்தோடனே தான் சாப்பிடுவேன்ட்டு இருக்குது அஞ்சு. நீ சோனியை கூட்டிகிட்டு வந்துரு. ஏன்னா காலையிலே வந்துருச்சு அஞ்சு. சமையல்லாம் நாங்கள் முடிச்சிட்டோம். நீ வந்து சோனியை கூட்டிகிட்டு வந்துரு, மறந்துடாத. பிள்ளைய பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு போகணும்னு துடிக்குது. என்னப்பா?
அப்பா ஓகேப்பா, நான் இங்கே தான் இருக்கேன். சோனியா வரும்போது நான் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்ப்பா. ஆ சரி. ஆ அஞ்சுவை போவேணான்னு சொல்லிடுங்க. ஏன்பா நைட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு போகக்கூடாதா? ஹஸ்பண்ட் வீட்டுக்கு ஹஸ்பண்டோட உடனே போகணுமாக்கும் மேடம். அருணே கூட்டிகிட்டு வாயா. என்னமோ போகிறேன் போகிறேங்குது. சமைக்கணுமா புருஷனுக்கு, அப்புறம் எல்லா வேலையும் பார்க்கணும் வைக்கணும்ப்பா. நான் போய் தான்ப்பா ஆகணும், ஒத்த காலில் நிற்கிது. நம்ம என்ன பண்ணுறது, போகட்டும், நீ கூட்டிகிட்டு வந்துடுறா. ஆ சரிப்பா, சரி வைங்க.
அருணே என்ன?
சோனி கொஞ்ச நேரம் இருந்தீங்கல்ல, போதுமா? அப்பா கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அஞ்சு ஊர்லேருந்து வந்திருக்காளாம், அவள் ஈவினிங் கிளம்பணுமா, தம்பியை பார்க்கணுமா, அதனால அப்பா வர சொல்கிறாங்க. கிளம்பலாம்ல?
என்னங்க நீங்கள் அருணு, இப்போதான் வந்தா, வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் தூங்குனா, அவ பாட்டுக்கு எழுந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தா சாப்பிட்றா. நீங்கள் என்னடான்னா அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேங்கிறீங்க. 2 நாள் நாங்களே ஜாலியாக இருந்துட்டு போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். உடனே கூட்டிகிட்டு போனால் என்ன அர்த்தம்?
அதானே அருண், காலை என்ன சொல்லிட்டு வந்தேன்? நான் 2 or 3 days இருந்துட்டு தான் வருவேன், என்னை உடனே கூப்பிடக்கூடாது, மாமா கிட்ட கூட நான் சொல்லிட்டு தான் அருண் வந்தேன். உடனே வானா என்ன அர்த்தம்? அங்கே வீட்டுக்கு போயிட்டா நீ விடவே மாட்டே. திரும்பி திரும்பி இரு, ஒரு வாரம் ஆகட்டும், இரு 2 வாரம் ஆகட்டும், இப்போ தானே ஊர்லேருந்து வந்தால் உடனே போகணுன்றியா, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவேன். எனக்கு கோவம் கோவமாக வரும் பார்த்துக்கோ. சும்மா தேவையில்லாமல் கூப்பிட்டுட்டு இருக்காத, எனக்கு டென்ஷன் ஆகுது, நான் வர முடியாது போ. அஞ்சு வந்தானா இன்னொரு நாள் நம்ம அஞ்சு வீட்டில் போயிட்டு அஞ்சுவை பார்த்துட்டு ஒரு நாள் கூட ஸ்டே பண்ணிட்டு நம்ம வருவோம், சரியா?
சோனி புரியுது, ஓகே. ஆனால் அப்பா கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறாங்களே, நம்ம போய் தான் ஆகணும். அவள் பார்க்கணுன்னு ஆசைப்படுதா, மாசமாக வேற இருக்கா, பார்க்கணுன்னு ஆசைப்படுற டைமில் செய்யணும் இல்லையா? அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். போவோம் சோனி, அவள் ஆசைப்படும் போது அப்புறம் என்ன பண்ணுறது, கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கா. போகலாமே. இப்போ தான் காலையிலேருந்து கொஞ்ச நேரம் பேசிட்ட பார்த்துட்ட சாப்பிட்டாச்சு, அப்புறம் நான் கிளம்பலாம்ல. இன்னும் ஹாஃப் அன் ஹவர் வேணால் வெயிட் பண்ணேன், நானும் வெயிட் பண்ணுறேன், கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு வாயேன். என்ன ஓகேவா?
இப்போ என்னங்க உங்களுக்கு? இங்கே நான் இருக்கக்கூடாது அவ்வளோதானே? உங்கள் கூட நான் இப்போ வந்துடணும் அவ்வளோதானே? தானே உங்கள் ஆசை? சரி சரி கிளம்பி வரேன், போதுமா?
டேய் சோனி, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? அங்கே அஞ்சு வந்திருக்கிறாளாம், அவ பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாளாம் அண்ணன் பிள்ளைய, அதுக்கு தான் கூப்பிடுதாருன்னு தம்பி. போயிட்டு வாடி, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, 4 நாள் கழிச்சு வாரது. இதுக்கெல்லாம் மருமகங்கிட்ட சண்டை போட்டுட்டா இருப்ப. நிற்கிறா பிள்ளை, நீ இந்த பிள்ளைய தூக்கிட்டு போ. அவனும் வந்ததுலேருந்து தூக்கம்தான்.
இப்போ தான் எங்கள் அப்பா அந்த சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, நிம்மதியாக சாப்பிடலாம்னு சொல்லி உக்காந்தேன், அதுக்குள்ளே இப்படி சி.
உன்னை நான் சிக்கன் ரைஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்னா சாப்பிட்டுட்டு தானே இருக்க. சாப்பிட்டுட்டு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் இருந்துட்டு வான்னு தானே உன்னை கூப்பிட்றேன். உடனே நின்ன நிலையில இப்போவே கிளம்பு, இப்போவே பைக்கில் ஏறு, இப்போவே செய் அப்படின்னு ஏதாவது சொல்கிறேன் நான் சோனி. நீ ஏன் சோனி டென்ஷன் ஆகிட்டு இருக்க? நான் பாட்டுக்கு வா சோனி மெதுவாக போகலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். அங்கே அப்பா ஃபோன் பண்ணி சொல்லும்போது என்ன என்ன பண்ண சொல்கிற? முடியாதுப்பா, வர முடியாதுப்பா, நான் அவர் கூட சண்டை போடவா சொல்கிற? புரியுதா இல்லை புரியாமல் பேசிகிட்டு இருக்கியா சோனி? புரிஞ்சுக்கோ.
சரி வரேன்னு சொல்லிட்டேன்.
மா, சாப்பாடை எடுத்து வச்சிரு. நீங்க எதுவும் சாப்பிடுங்க. தம்பியை கொண்டா, நான் கிளம்புறேன். கொண்டமா தம்பியா. அட, சாப்பிட்டுட்டு கிளம்புடி. உன்னை யாருடி இப்பவே போக சொல்றது? சாப்பிட்டுட்டு கிளம்பு.
சோனி, இங்க பாரு, சாப்பிடு. நான் உன்னை சாப்பிட வேணாம்னு சொல்லல, சொல்றத கேளு.